ஆர்த்தி ரவிமோகன் அவர்கள் இன்னைக்கு ஒரு அறிக்கை கொடுத்திருக்காங்க. அந்த யாருன்னா நடிகர் ரவிமோகனோட மனைவி தான் அவங்க, ஆர்த்தி ரவிமோகன். அந்த அறிக்கையை குறித்து தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். ஏற்கனவே நடிகர் ரவிமோகன் குறித்தும் ஆர்த்தி குறித்தும் ஏற்கனவே ஒரு காணொலி பண்ணிருப்போம். அந்த காணொலியில வந்துட்டு அவங்களுடைய தனிப்பட்ட விஷயம் குறித்து நம்ம பேச போறதுல டைவர்ஸ் பண்ணலாமா வேண்டாமா என்பது குறித்து தான் பண்ண போறோம் என்று சொல்லியே அந்த காணொலி வந்து டைவர்ஸ் குறித்து மட்டும்தான் நம்ம பேசியிருந்தோம். ஆனால் இந்த காணொலி அப்படி இல்லை. இந்த அவங்க ஏன்னா ரெண்டு பேருமே மாறி மாறி அவங்களுடைய தனிப்பட்ட விஷயங்களை அவங்களே பொது வெளியில பகிர்ந்ததுனால இப்போ அந்த என்ன கோணத்துல பேச போறோம், இவங்க பேசுவது சரியா என்று ரவிமோகன் தரப்பு நியாயங்களையும் ஆர்த்தி ரவி தரப்பு நியாயங்களையும் யார் செய்வது சரி தவறு என்று அந்த கோணத்துல இந்த காணொலி பண்ண போறோம். இந்த காணொலி பார்ப்பதற்கு முன்னாடி நம்ம Dravida Pecharangam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். அதாவது இந்த பிரச்சனை ஆரம்பிச்சது நாம் ஏற்கனவே அந்த காணொலியில சொன்ன மாதிரி அந்த காணொலியை டிஸ்கிரிப்ஷன்ல போடுறேன், பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. அந்த காணொலியில சொன்ன மாதிரி அவங்க முதல்ல டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணும்போது என்ன அவங்களுக்குள்ள என்ன பிரச்சனை என்று சொல்லாமலே தான் அவங்க வந்து டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணினாங்க. ஆனா இந்த பிரச்சனை எப்ப வந்து சர்ச்சையானது, இது எப்படி சர்ச்சையானதுன்னா, ரவி மோகன் அவங்களுடைய பார்ட்னர், அதாவது இப்ப துணைவியா, அவர் துணைவி என்று அறிவிச்ச அந்த வினிஷா கூட ஒரு திருமணத்துக்கு ரெண்டு பேரும் ஜோடியா போயிட்டு வந்தாங்க. அத வந்து கண்டிச்சு ஆர்த்தி அவங்களுடைய ட்விட்டர்ல ட்வீட் பண்ணியிருந்தாங்க. ஒரு பெண்ணுக்கு பெண் துரோகம் பண்ணலாமா, இவங்க வந்ததுக்கு அப்புறம் தான் என் வாழ்க்கையே இருட்டாயிடுச்சு என்று சொல்லி ட்வீட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு பதில் கொடுக்கும் விதமாக ரவி ஒரு அறிக்கையே விட்டாரு, இதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கணும் என்பதற்காக. அதாவது வெனிஷா வந்ததுக்கு அப்புறம் தான் என்னுடைய வாழ்வையில ஒளி வந்தது என்று சொல்லி அந்த மாதிரி சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்ல, ஆர்த்தி மேல பல்வேறு குற்றச்சாட்டுக்களை அடுக்கினாரு. அதாவது என் அப்பா அம்மாவை கூட அவங்க வந்து கடந்த 5 ஆண்டுகளாக பார்க்க அவங்களுக்கு ஒரு ரூபாய் கூட கொடுக்க விடல. அது மட்டும் இல்ல, அவங்களுடைய ரவியோட அந்த யார் கூட என்ன படம் நடக்கணும் கதை கேட்கறதுக்கு முதலானது கூட ஆர்த்தியோட அம்மாவும் ஆர்த்தியும் தான் முடிவு பண்றாங்க. என்னுடைய தனிப்பட்ட பிரைவேசியில அவங்க தலையிட்டு என்னுடைய சுதந்திரத்தை வந்து அவங்க பறிச்சுட்டாங்க, ஏறக்குறைய அடிமையா இருந்தது போல. அதனால நான் அவங்கள விட்டு பிரிஞ்சு வந்துட்டேன் என்று சொல்லி அவர் பேசியிருந்தாரு. அதுக்குரிய விளக்கத்தை நம்ம அந்த காணொலியில கொடுத்துட்டோம். இப்போ இவர் பேசின 2 நாள் கழிச்சு ரவியோட மாமியார் சுஜாதா அவங்க வந்து ஒரு அறிக்கை விட்டாங்க. எனக்கு நீங்க வந்து எதுக்காவது கடன் கொடுத்து ஜாமீன் கையெழுத்து போட்டோ அல்லது கடன் கட்டணதுக்கான ஆதாரங்களோ இருந்தா தாராளமா வெளியிடலாம் என்று சொல்லி அவங்களும் 2 நாளைக்கு முன்னாடி, ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி அறிக்கை விட்டாங்க. இன்னும் ரவி வந்து அதுக்கு இன்னும் எந்த ஒரு பதிலும் சொல்லல. இன்னைக்கு வந்து ஆர்த்தி வந்து ரவி அறிக்கை விட்டுருக்காங்க. ரவி பேசுனதுக்கு அந்த காணொலியில நம்ம பேசிட்டோம். இப்ப ஆர்த்தி பேசுனதுக்கு பேசுவோம். அவங்க என்ன பேசியிருக்காங்கன்னா, இந்த வெனிஷா என் வாழ்வையில அவங்க வந்து ஒளின்னு சொல்லியிருக்காரு ரவி. வெனிஷா தான் என்னுடைய வாழ்க்கை ஒளின்னு சொல்லியிருக்காரு. வெனிஷாவாலதான் என் வாழ்க்கையே இருட்டானது என்று சொல்லி ஆர்த்தி சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது வந்துட்டு உண்மையிலேயே இவர் வந்து என்னால பாதிக்கப்பட்டிருந்தாருன்னா அவங்க அப்பா அம்மாவை கூட நான் பார்க்க விடுறதில்ல அப்படின்னா, இவர் நல்லவர் என்றால் இவர் அப்பா அம்மா கூட தானே போயிருக்கணும், எதுக்காக வெனிஷா கூட போனாரு, அவங்க வீட்டு கதவை எதுக்காக தட்டினாரு என்று சொல்லி கேட்டிருக்காங்க. அப்புறம் இது வரைக்கும் அவர் வந்து ஒரு நல்ல அப்பாவா இருந்தா என் பிள்ளைங்க கிட்ட கூட பேசல, என் பிள்ளைகளை குழந்தைகளை வந்து மன உளைச்சலுக்கு ஆளாக்கியிருக்காரு என்று அதையும் சொல்லியிருக்காரு. நான் இறுதியா வந்து நான் தன்னம்பிக்கை உள்ளவ, இதனால நான் வந்து உடைஞ்சு போயிட மாட்டேன், கட்டாயம் நான் வாழ்ந்து காட்டுவேன், ஆனாலும் இறுதியாக நீதிமன்றத்தை நான் நம்புகிறேன் என்று சொல்லி அவங்க வந்து அறிக்கை கொடுத்திருக்காங்க. இப்போ ரவி கொடுத்த அறிக்கைக்கும் ஆர்த்தி கொடுத்த அறிக்கைக்கும் ரெண்டு கோணத்திலையும் நம்ம பார்ப்போம். யார் மேல சரி தப்பு, இறுதியா நீதிமன்றம் என்ன மாதிரியான இந்த தீர்ப்பு வழங்கும், ரெண்டு பேர்த்துல யார் உண்மையே சொல்றாங்க யார் பொய் சொல்றாங்க என்று நம்ம வந்து இந்த காணொலி பேச போறோம். அதாவது ரவி சொன்னது என்னன்னாக்க, அவங்க மாமியார் சுஜாதா வந்துட்டு அவங்க கடனுக்கெல்லாம் கையெழுத்து ஜாமீன் போட சொன்னாங்க, பணத்தை கட்ட சொன்னாங்க என்று சொன்னாரு. ஆனால் அதுக்கு வந்து இது வரைக்கும் அவர் ஆதாரத்தை கொடுக்கல. ஒண்ணு, அவங்க பேசின ரவி நடிச்ச படத்தோட ப்ரொடியூசர்ஸ் டைரக்டர்கிட்ட பேசுனாக்க உண்மையிலேயே ரவி வாழ்க்கையில பிரைவேசி இல்லையா, ஆர்த்தியா அவங்க அம்மாவும் தான் அவருடைய வாழ்க்கையை முடிவு பண்ணாங்களா என்று அவங்களுடைய ப்ரொடியூசரும் டைரக்டரும் உண்மையை சொல்லிடுவாங்க. ரவி பேசினாரா அல்லது இவங்க பேசினாங்களா என்று அந்த உண்மை அந்த குட்டு கோர்ட்டோட விசாரணையில வெளியில வந்துரும். அப்ப தப்பு பண்ணவங்க யாருன்னு தெரிஞ்சுக்கும். ஒரு தனி மனித வாழ்க்கை பாதிக்கப்பட்டாக்க உண்மையிலேயே அது தப்பு தான். ஒருவேளை அதனாலதான் ரவி வந்து இன்னொரு பெண்ணை தேடி போயிருந்தாரு, இந்த மாதிரி அவர் அடிமையா இருக்கிறதுனாலதான் இன்னொரு பெண்ணா. ரெண்டாவது அவங்க அப்பா அம்மாவும் பார்க்க விடாம அவங்களுக்கு எதுவும் ஒண்ணும் செய்யாம செய்ய சொல்லி விடாம பண்ணதுனாலதான் அவர் இன்னொரு பெண்ணை தேடி போனாரு, இந்த மன வாழ்க்கையை முறிச்சிக்கிற கூடிய முடிவுக்கு வந்தாரு என்று இவர் பக்கம் இப்படி ஒரு நியாயம் இருந்தாலும் அப்படி அவர் செய்தது சரியா என்றால், இப்போ ஆர்த்தி சொல்லியிருக்காங்க, பணமோ பொருளாதாரமோ எங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, வெனிஷா வந்து என் வாழ்க்கைக்குள்ள வந்ததுனாலதான் என் வாழ்க்கை இருட்டானது, அதற்குண்டான ஆதாரங்கள் இருக்கு என்று அவங்க சொல்லியிருக்காங்க. அப்போ இவர் வந்துட்டு உண்மையிலேயே ஆர்த்தியால பாதிக்கப்பட்டு அவர் வெளியே போயிருந்தாக்க என் அப்பா அம்மாவை கூட பார்க்க விடல, அவங்களுக்கு கூட ஒரு பைசா கொடுக்க சொல்லி விடல என்று சொல்லக்கூடிய வாதம் உண்மையாக இருந்திருந்தால் அவர் நேரா அவங்க அப்பா அம்மாவை தானே போய் பார்த்திருக்கணும். ஒரு வாய்ப்பு, வீட்டை விட்டு வெளியே வந்துட்டாரு, அவங்க அப்பா அம்மா கூட பழகி சேர்ந்து பழகி ஒன்னா இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கும் போது அங்கதானே போயிருக்கணும். எதுக்காக வெனிஷா வீட்டுக்கு போனாரு? அப்ப இந்த கேள்வி வருது இல்லையா? அப்போ இது இந்த பழக்கம் இவருக்கு முன்னாடியே இந்த பழக்கம் வெனிஷா கூட இருக்கிற பழக்கம் தெரிஞ்சதுனால எது அவங்க குடும்பத்துல பிரச்சனை வந்திருக்குமா என்ற சந்தேகம் இயல்பாகவே வருது. சரி, அது கூட இல்லைன்னு கூட வச்சுக்கலாம். ரவி சொல்றதுபடி இவங்க இந்த மாதிரி சந்தேகம், இந்த மாதிரி அவங்க தனி மனித வாழ்க்கை உரிமை பாதிக்கப்பட்டதுனாலதான் போகலான்னு வச்சுக்கலாம். ஒரு நல்லவங்க, சட்டத்தை மதிக்கிறவங்க, நியாய தர்மத்தை மதிக்கிறவங்க எப்படி நடந்துக்கணும்? கோர்ட்டுக்கு போனாங்க, கோர்ட்டுல வாதங்களை முன் வச்சு டைவர்ஸ் வாங்கினதுக்கு அப்புறம் தானே இன்னொரு பெண் பின்னாடி இன்னொரு பெண்ணை திருமணம் செஞ்சுக்கிற முடிவுக்கு வரணும். அது வரைக்கும் கோர்ட்டு வந்து நியாயத்தை தீர்ப்பு சொல்லும் வரை அவங்க வந்து தீர்ப்புக்காக காத்துக்கிட்டு தானே இருக்கணும். எப்படி இவர் வந்து இவர் இஷ்டத்துக்கு சட்டத்தை கையில எடுத்துக்கிட்டு டைவர்ஸ் அப்ளை பண்ணின உடனே இன்னொரு பெண் கூட போயிடலாமா? அது முறையா? அது சரியா? அப்போ இவர் எப்படி ஒரு நல்ல மனிதராக இருக்க முடியும்? சட்டத்தை மதிக்காம அவர் இஷ்டத்துக்கு இன்னொரு பின்னாடி போனதும் இல்லாம அங்க இருந்துகிட்டு சொல்றாரு என் பசங்க நல்லா இருப்பாங்க என்று நம்புறேன்னு. ஏன் ஒரு பசங்களை போய் பாக்குறதுனால என்ன பிரச்சனை? ஒரு போன் போட்டு விசாரிக்கிறதுனால நீங்க நல்ல அப்பாவா இருந்தாக்கா அதை செஞ்சிருக்கலாமே. இதுதான் ஆணுக்கும் பெண்ணுக்கும் உள்ள வித்தியாசமா? இதுவே ஒரு தாய் இந்த மாதிரி பிள்ளைங்களை விட்டுட்டு போயிருவாளா? தனக்கு ஒரு வாழ்க்கை துணை கிடைச்சிட்டாங்கன்னு பிள்ளைங்களை நடுத்தெருவுல விட்டுட்டு போயிருவாங்களா? போறவங்க அங்க ஒண்ணும் இங்க ஒண்ணுமா இருப்பாங்க, அவங்கள நம்ம கணக்குல எடுத்துக்க வேண்டாம். பொதுவா பெண்களை பத்தி நம்ம பேசுவோம். ஒரு பெண் அந்த மாதிரி செய்வாங்களா? எதுக்கு ரவி ஒரு அப்பாவா இருந்துகிட்டு பொறுப்புள்ள ஒரு நடிகர், அவரை வந்து லட்சக்கணக்கான இளைஞர்கள் வந்து அவரை ஃபாலோ பண்றது. அப்படி இருக்கும்போது முறையா உண்மையிலேயே உங்களுடைய தனி மனித உரிமை பாதிக்கப்பட்டிருந்தா நீங்க கோர்ட்டுக்கு போய் டைவர்ஸ் வாங்கிட்டு அதுக்கப்புறம் தானே இன்னொரு பெண்ணோட வாழ்க்கைகளை நீங்க வந்து தேடுற வேலையை பார்த்துருந்துருக்கணும். அப்போ உங்களுக்கு ஏற்கனவே அந்த பொண்ணோட உறவு இருந்தது அப்படிங்கிறத நீங்களே உறுதிப்படுத்திட்டீங்க இல்லையா? நீங்க தான் தப்பு பண்ணியிருக்கிறீங்க, இது தப்பு என்பதை நீங்களே வெளி உலகத்துக்கு காட்டிட்டீங்க இல்லையா? அப்ப இது தப்பு தானே. அப்ப ரவி பண்றது திரையில மட்டும்தான் அவர் வந்து கதாநாயகனா இருப்பாரா? ரியாலிட்டியில வில்லனா தான் இருப்பாரா? அவங்க ஆர்த்தி சொல்றது, ஆர்த்தி எடுத்து வைக்கிற வாதங்கள் உண்மையாகத்தானே இருக்கு. ஏன் ஒரு போன் கூட பண்ணல அவரு? குழந்தைங்களுக்கு பண்ணிருக்கணும் இல்ல? அப்பா அம்மாவுக்கு எவ்வளவு வேணா பிரச்சனைகள் இருக்கலாம், எவ்வளவு வேணா பாதிக்கப்படலாம். ஆனா அவங்களுடைய கண்ணோட்டம் வந்து பிள்ளைகளை பாதுகாக்கிறதுல தான் இருக்கணும். அந்த பிள்ளைகளுக்கு நல்ல அப்பாவும் நல்ல அம்மாவும், நான் சென்ற காணொலியிலேயே அதை தான் சொல்லியிருந்தேன், நீங்க பிரியறதா இருந்தா பிரிஞ்சுட்டு போயிருங்க, ஆனா அந்த பிள்ளைகளுக்கு வந்து நல்ல அப்பாவும் நல்ல அம்மாவாகவும் இருக்கணும். அவங்களுடைய வாழ்க்கை பாதிக்கப்படாத அளவுக்கு, உங்களுடைய டைவர்ஸ்னால அவங்க வாழ்க்கை பாதிக்கப்படாத அளவுக்கு இருக்கணும் என்று சொல்லிதான் அந்த காணொலியில பேசியிருந்தேன். ஆனா ரவி வந்துட்டு திரையில மட்டும்தான் ஹீரோவாக இருப்பேன், ரியாலிட்டியில வில்லனால இருப்பேன்னு சொல்லிட்டு அவர் வில்லத்தனம் பண்ணிட்டு இருக்காரு. இது தப்பு இல்லையா? ஒரு பெண்ணுக்கு செய்யற துரோகம் இல்லையா? விரும்பி அந்த பொண்ணை திருமணம் பண்ணிக்கிட்டீங்க, சரி, இடையில வந்துட்டு உங்களுக்கு வேற பொண்ணு மேல ஈர்ப்பாயிடுச்சு, அந்த பொண்ணு கூட போக வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு, அப்படியே வச்சுக்குவோமே. அப்போ இந்த மனைவி கூட இருந்து எப்படி நல்ல முறையில அவங்களுடைய வாழ்க்கை பாதிக்கப்படாத அளவுக்குள்ள நீங்க செய்யணும். அதை விட்டுட்டு அவங்கள வந்துட்டு அப்பா அம்மாவை பார்க்க விடல, பார்க்க விடலைன்னா நீங்க நேரா அப்பா அம்மா கூட தானே போயிருந்திருக்கணும். அவங்க கிட்ட சொல்லியிருந்தா அவங்களே உங்களுக்கு ஏத்த பொண்ணா யாரு என்ன, அது டைவர்ஸ்க்கு அப்புறம் தானே அதை பண்ணணும். சட்டப்படி என்ன பண்ணணுமோ அதை பண்ணனதுக்கு அப்புறம் தானே பண்ணணும். இப்ப தீர்ப்பு என்னவா இருக்கும்? ஒண்ணு இப்படி கூட வரும் தீர்ப்பு, ரவி எடுத்து வச்ச வாதங்கள் பொய்யாக கூட இருக்கலாம், அல்லது ஆர்த்தி எடுத்து வச்ச வாதங்கள் பொய்யாக கூட இருக்கலாம். ஒண்ணு ரெண்டு பேரும் இல்ல பிள்ளைங்களோட நன்மை கருதி ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும் என்ற ஒரு அப்படி கூட ஒரு தீர்ப்பு வரணும். ஒருவேளை டைவர்ஸ் கொடுத்தாலும் கொடுப்பாங்க. டைவர்ஸ் கொடுத்துட்டா பிரச்சனை இல்லை, வெனிஷா கூட நீங்க போய் வாழ்ந்துக்குவீங்க. இல்ல டைவர்ஸ் கொடுக்கல, நீங்க ஒரு பிள்ளைங்களோட வாழ்க்கையை போய் கெடுத்துட்டீங்க என்று சொல்லி உங்களை ஏதோ உள்ள பிடிச்சி தண்டனை கொடுத்துட்டா என்ன பண்ணுவீங்க? திருமணத்தை மீறிய உறவுல இருந்தீங்க, திருமணம் முதல் திருமணத்தை முறைப்படி விவாகரத்து பண்ணாம இன்னொரு பெண் கூட போனதுக்காக உங்களுக்கு வந்து கைது பண்றேன்னு சொல்லிட்டு கைது பண்ணிட்டா என்ன பண்ணுவீங்க? அப்படிலாம் நடந்துட்டாக்க நீதிபதிகள் அப்படி தீர்ப்பு சொல்லிட்டா என்ன பண்ண முடியும்? யோசிச்சு பண்ணணும் இல்லையா? ஒரு நடிகராக இருந்துகிட்டு பல ஆயிரக்க லட்சக்கணக்கான இளைஞர்கள் உங்களை வந்து ஃபாலோ பண்றாங்க. அப்போ அந்த இளைஞர்களுக்கு நீங்க முன்மாதிரியா இருக்கணும் இல்ல? முதல்ல சட்டத்தை மதிக்கணும் இல்ல? சட்டத்தை மதிக்காம உங்க தாண்டோண்டித்தனமா ஒரு அப்ளை பண்ணிட்டு நான் இன்னொரு பெண்ணோட போறேன்னு போறது அது எந்த விதத்துல நியாயமாக இருக்கும்? என்ன நண்பர்களே, நான் கேட்கக்கூடிய கேள்வி சரியா தப்பா? ரவி செய்தது சரியா அல்லது ஆர்த்தி செய்தது சரியா? யார் மீது தவறு இருக்கு, யார் இந்த பிரச்சனையில தவறு செஞ்சிருப்பாங்க என்று நேயர்களாகிய உங்களுடைய பார்வையில இந்த வழக்கு எப்படி போகும் என்று உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. தொடர்ந்து நம்ம பேசுவோம். நம்ம Dravida Pecharangam சேனலுக்கு உங்களுடைய ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.